இருக்கும்.
நம்ம பேச வந்த சப்ஜெக்டை விட்டுட்டு விலகி ரொம்ப தூரம் திமுக பாஜகவுக்கான சண்டையாகவே வந்துருச்சு.
ஓகே,
அதை விட்டுட்டு மறுபடி வாங்க, திமுக அதிமுக இப்போ வந்து தவெக வருகையில் என்ன நடக்கு? எடப்பாடி பழனிசாமி திமுக இருக்கக்கூடிய கூட்டணியெல்லாம் பிச்சுட்டு வந்து பாஜகவை கழட்டி விடுறதுக்கான ஒரு தொனியில் தான் அவர் பேச்சு எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி தவெக வந்து கூட்டணி அரசுன்னு அறிவிக்கிறது மூலமாக அநேகமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை கொண்டு வர்றதுக்கான முயற்சி இருக்குதுங்கிறது உங்களை வெளிப்படையாக சொல்கிறீங்க. இந்த இடத்துல பார்த்தா பாஜக மட்டும் தனித்து விட போடக்கூடிய ஒரு சூழல் தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
இல்லை, நேற்று நேற்று முன்தினம் நடந்த அந்த மாநாட்டில் விஜய் பேசுகிற தொனியை பார்க்குறப்ப அவர் அதிமுக இணையருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
அந்த கண்டிப்பாக இல்லை
இல்லை, அதனால வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி பிரியுமாங்க நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து
இல்லை மற்ற கட்சிகள் அங்கே கூட்டணி சேர்ந்து அவர் கூட்டணி அரசுன்னு அறிவிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிருமில்ல பாஜக கடைசி. ஏன்னா பாஜக ஆளுங்கட்சி, திமுக ஆளுங்கட்சி. பொதுவாகவே இல்லை, பாஜக மத்தியில் ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டில் பிஜே இது திமுக ஆளுங்கட்சிங்கும் போது பொதுவாகவே எனக்கு சரியாக செய்யலை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி மக்கள்கிட்ட எப்பவுமே இருக்கும்.
பாஜக அங்கே போயிருன்னு சொல்கிறீங்களா? இருக்கும் இருக்கும்.
ஆளுங்கட்சி மீதான ஒரு அதிருப்தி அது திமுக மேலேயும் பாஜக மேலேயும் இருக்கும்போது இப்போ எதிர்கட்சியான ப அதிமுக முழுக்க ஓட்டு அறுவடை பண்ணக்கூடிய ஒரு சூழல் அதுக்கு இருக்குது.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் பாஜக மீ சேர்த்திக்கிறது மூலமாக பாஜகவோட மீதான அந்த அதிருப்தி அதிமுக மேலையும் பாஞ்சு திமுகவுக்கு ஓட்டுகளை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் எடப்பாடி வந்து கடைசி நேரத்தில் உங்களை கழட்டி விடுவார் அப்படிங்கிறது ஒரு நீக்கமற அரசியல் பார்வையாளர்கிட்ட பேச்சா இருக்கு.
இந்த வரப்போகிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வந்து மத்திய அரசுக்கான தேர்தல் அல்ல, பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல் அல்ல, தமிழ்நாட்டுக்கான தேர்தல். அதில் எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, என் நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. நாங்கள் அதை தெளிவுபடுத்திட்டோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இப்போ வந்து இது பாஜகவுடைய
மற்ற அமைச்சர் அமைச்சர்களில் பங்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அமித்ஷா
இல்லை, அது வந்து அது அது ஆல்ரெடி டிசிஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. எடப்பாடி நம்முடைய அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க, எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பான்னு சொல்லிட்டாங்க. அது அதை நோக்கி தான் இப்போ நம்ம பயணம் இருக்கிறது.
இப்போ ஆக மொத்த தாவேக்கால விஜய் வந்து எப்படி முதலமைச்சர் அவருக்கோ அது மாதிரி எடப்பாடி முதலமைச்சர் அதிமுகவில்.
அப்படித்தான் அப்படித்தான் அவர்
ஆனால் கூட்டணி அமைச்சரவையாங்கிறது டிசைட் பண்ணப்படலை, அப்படித்தானே?
இல்லை, அது வந்து அந்த சமயத்தில் எவ்வளோ சீட்டில் நிற்கிறாங்க bjp, எவ்வளோ சீட்டு வெற்றி பெறாங்கிறத பொறுத்தெல்லாம் அமையும். அது அடுத்த சப்ஜெக்ட்.
அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறது
ஆமாம், அதில் ரொம்ப இதுவும் நீங்கள் அந்த கூட்டணி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே காலப்போக்கில் இன்னும் டைம் இருக்கும், இன்னும் அஞ்சாறு மாதங்கள் இருக்குதுங்க. காலம் போக போகத்தான் யார் எங்கிருந்து போகிறாங்க, யார் அவர்கிட்ட போகிறாங்க, யார் அதிமுக வராங்கிறதெல்லாம் நீ போக போக தெரியும். இன்னும் பல கட்சிகள் தேமுதிக முடிவு செய்யலை. பாமகவில் பார்த்தீங்கன்னா அவங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ஒரு இடத்துலையும், மருத்துவர் ஐயா அவர்கள் இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி முடிவெடுக்க முடியாத கட்சிகள் இன்னும் சிலதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னும் டைம் எடுக்குங்க. பட் என்னுடைய கணிப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, விஜய் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவர் நடத்திய இந்த மாநாட்டின் மூலமாக தன்னுடைய உண்மை தன்மையை அடையாளப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் நான் பார்க்குறேன். அதாவது அவர் வந்து நாட்டுக்கானவர் அல்ல, தமிழ்நாட்டுக்கானவரான ஒரு விஷன் உள்ள மனிதராக தெரியல. அவருடைய நோக்கம் என்பது திமுகவுக்கு பி டீமாக இருந்து இந்த ஓட்டுக்களை பிரித்து திமுக எதிர்ப்போட்டுகளை பிரித்து, பாஜக எதிர்ப்போட்டுகளை பிரித்து திமுகவை காப்பாற்றுவதா வெற்றி பெற செய்வதாக தான் இருக்கிறது தான் என்னுடைய என்னுடைய பார்வையா இருக்குது.
வெற்றி பெற
அதனால மக்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க.
அதை தான்
மீண்டும் ஒரு முறை திமுக வந்துவிடக்கூடாது என்று எண்ணுபவர்கள் நிச்சயமாக விஜய்க்கு வாக்களிக்க மாட்டார்கள். நல்ல ஆட்சி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிற பாஜக அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது.
அந்த பத்து லட்சம் பேர் கூட்டம் வந்திருக்குதுங்கிறது ஏகபோகமாக எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. பத்து லட்சம் பேர்னா ஆளுக்கு பத்து பேர்னு கணக்கு போட்டாலும் ஒரு கோடி ஓட்டுகள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கோடி ஓட்டுங்கிறது வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கான அந்தஸ்து. அவங்களுக்கு அப்படி புத்திசாலித்தனமாக திமுக வந்துருங்கிறதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடாமல் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியாது.
நல்ல ஆட்சி விரும்பினா, நாட்டின் வளர்ச்சியை பற்றி தெளிவாக படிச்சிருந்தாங்கன்னா, அரசியல் மொழிவாக தெரி தெரி தெளிவாக இருந்தாங்கன்னா அரசியலில் நிச்சயமாக அவங்க வாய்ப்பளிப்பாங்க.
சரி,
நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, பத்து லட்சம் பேர் வந்தாங்க அப்படிங்கிறீங்க, அந்த அளவு இல்லை. என்னுடைய கணிப்பு ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்கலாம். அதே மாதிரி அந்த ரேம்ப் வாக் அவர் முடிஞ்ச உடனே நிறைய பேர் வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நடிகராக அவரை பார்க்க வந்த கூட்டம், வர வேண்டும் என்று வலுக்கட்டாயத்தில் வந்த கூட்டம். ஏன்னா இதுக்கு பின்னணியில் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனா இருந்தார்.
ஆதவன்
அதனால வாகனங்கள் வந்திருக்கிறது, ஒரு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற கூட்டங்கள், இதெல்லாம் நீங்கள் அதை ஒரு ஓட் பேங்குக்கான முழுமையாக எடுத்துட முடியாது. ஆனாலும் இன்றைக்கும் ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகளை, பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் வாக்குகளை பெறுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது வந்து பொதுவாக விழுகிறது. ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு தலைவர் வர்றப்ப அவர்களுக்கு தமிழக மக்கள் கொடுக்குற மரியாதை அது எப்பவுமே பத்து பர்சன்ட் உண்டு. அந்த வகையில் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு என்னன்னா, அவர் பிரிக்கின்ற வாக்குகள்
யாருக்கானது?
ரெண்டு பேர்த்துக்கானது.
ஆ,
திமுக வாக்கையும் பிரிப்பாரு, அண்ணா திமுக வாக்கையும் பிரிப்பாரு. ஆனா அதனால் பாதிக்கப்படுவது எந்த கட்சி அப்படிங்கிறதான் பிரச்சனை. அதுல பாதிக்கப்படுகின்ற கட்சியாக அதிமுகவும் பாஜக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
கடைசி ஒரே ஒரு கேள்வி. கோமா தேக்காலிருந்து நீங்கள் வந்த முக்கியமான பொறுப்பாளர், பாஜகவில் இருக்கீங்க. இப்போ அண்ணா திமுக பாஜக கூட்டணிக்குள்ள வரக்கூடிய முக்கியமான கட்சியாக கோமா தேக்கா ஈஸ்வரனோட த தலைமையில் ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன? நீங்கள்